மற்றவங்க கிட்ட இருந்து வேலை வாங்கக்கூடிய திறன் படைத்தவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க ரொம்ப கவனமாக உங்க தொழிலை எடுத்து செல்ல வேண்டிய காலமா இருக்கு. பேராசை பேராபத்து, அதை மட்டும் நான் வச்சுக்கோங்க. அந்த நம்பிக்கையை அழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த அஷ்டம சனி. ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு உங்களுக்கு எதிராக சில விஷயங்கள் நடக்கும். நிறைய பாலிடிக்ஸ் நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சிம்ம ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம் மற்றும் உத்தர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அப்படின்னாவே நேர்மை, நியாயம், அதே போல நிர்வாகத்திறன். ஒரு வேலையை கையில எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை சிறப்பாக முடித்து கொடுக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். நிறைய பேர் மேனேஜர் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு விஷயத்த பர்ஃபெக்டா அந்த டைம் ஃப்ரேம்ல அதை எல்லா நுணுக்கங்களுடன் செய்து முடிக்கக்கூடியவர்கள், மற்றவங்க கிட்ட இருந்து வேலை வாங்கக்கூடிய திறன் படைத்தவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்க ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது அஷ்டமஸ்தானம் சொல்லுவோம், இது அஷ்டம சனின்னு சொல்லுவோம். ஐயோ அஷ்டம சனி வருது சார், நிறைய பாதிப்புகள் வந்துருமா அப்படின்னு கேட்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. இதையும் கவலைப்படாதீங்க, சொல்றதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி இருக்கு, இல்லைன்னு சொல்லல. அடுத்த இரண்டரை ஆண்டுகள் இருக்கு, ஒரு வருஷம் இல்லை, இரண்டரை ஆண்டுகள் இருக்கு. இதுல முக்கியமா வந்து என்னன்னா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள், நீங்க பிசினஸ் பண்றீங்க, ஏற்கனவே ஓரளவுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கு. சில பேருக்கு பரவாயில்ல சார், பிசினஸ் ஒன்றும் பெரிய லெவலில் இல்லைனாலும் கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த முக்கியமான பதிவு. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க ரொம்ப கவனமாக உங்க தொழிலை எடுத்து செல்ல வேண்டிய காலமா இருக்கு. முக்கியமா என்ன பண்ணணும் அப்படின்னா, புதுசா பிசினஸ் எதுவும் பண்ணணும்னு நினைக்காதீங்க. புதுசா ஏதாவது ஒரு ப்ராடக்டை சேர்த்து பண்ணணும்னு நினைக்காதீங்க. அதே போல இன்வெஸ்ட்மெண்ட் ஜீரோ, என்கிட்ட பணமே கிடையாது, ஏற்கனவே அப்படிதான் சார் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர் கூட சில பேர் இருப்பீங்க. இருந்தாலும் நீங்க அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் பணத்தை பெருசாக முதலீடு செய்து தொழிலை செய்யக்கூடாது. சார் அப்ப எப்படி சார் நான் டெவலப் ஆகுது? ஏற்கனவே இப்பதான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு, இப்பதான் பேங்க் லோன் தரேன்னு சொல்லியிருக்காங்க, இப்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, இந்த காலகட்டத்துல போய் செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க.
பாருங்க, அஷ்டம சனி மட்டுமே எல்லாருக்கும் பாதிப்பை கொடுத்துடல, இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய மற்ற கிரக நிலை முக்கிய காரணமா இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திர திசை சிம்ம ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். அதே போல நிறைய பேருக்கு ராகு திசை நடக்கலாம், அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும் கண்டிப்பா. அதனால அவங்க எல்லாம் உங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு சில விஷயங்கள் செய்யறது நல்லது. நீங்க தொழில் சம்பந்தப்பட்டவர்களா இருக்கீங்க, பேராசை பேராபத்து, அதை மட்டும் நான் வச்சுக்கோங்க. நிறைய ஆசைலாம் வரும், நம்ம பிஸ்னஸ் அப்படியே பெரிய சாம்ராஜ்யம் மாத்திடலாம், நாலு பிரான்ச்சை போட்டுடலாம், நாலு டிஸ்ட்ரிபியூட்டரை போட்டுடலாம், நாலு டீலரை போட்டுடலாம், வண்டி வாங்குறோம், அங்கங்க சப்ளை பண்றோம், நிறைய பிஸ்னஸை வளப்படுத்துறோம் அப்படின்ற யோசனைகள் எல்லாமே வரும். நீங்க கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். பாசிபிலிட்டி என்ன, ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரையல் சின்னதா பாருங்க, தப்பு ஒன்றும் இல்லை, சரிங்களா? முயற்சி இல்லாம எதுவுமே நடக்காது. சிம்ம ராசி என்பதுக்கு நல்லாவே தெரியும். நிறைய சிம்ம ராசி என்பவர்கள் நினைப்பீங்க, என்ன சார் நீங்க நாங்களாம் பார்க்காத பிரச்சனையா அப்படின்னு நினைச்சு கஷ்டப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் கவனமா பார்த்துட்டு அதுக்கு நம்ம செயல்படுறது ரொம்ப நல்லது. ஏன்னா தன்னை சார்ந்துதான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசி என்பவர்கள். அவங்க மேல பெரிய லெவல்ல நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை அழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த அஷ்டம சனி. ஜாக்கிரதையா இருங்க. பெருசா லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. ஆசின்வார் பேஸ்ல ரன் பண்ணுங்க. சில விஷயங்கள் ட்ரை பண்ணுங்க, சின்ன சின்னதா ட்ரை பண்ணுங்க. மொத்தமா பெருசா நான் பண்றேன், ஏன்னா பெரிய லெவல்ல உங்களுக்கு வாய்ப்புகள் வரா மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில போய் மாட்ட போறீங்கன்றது கன்ஃபார்ம், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. சின்ன சின்ன டார்கெட்டா அச்சீவ் பண்ணிட்டு போங்க, பிரச்சனைகள் வராது. அதே போல கடக ராசியில சாரி சிம்ம ராசியில இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்கள், இந்த வேலை செய்யறவங்களாம் என்னன்னா ஒரு மேனேஜர் லெவல்ல இருப்பீங்க, முதலே சொன்னேன். அந்த மேனேஜர் பதவி பறி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, இத்தனை வருஷமா நான் வேலை செய்யறேன், நல்லா தான் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கம்மி ஆகும். உங்களுக்கு மேல யாராவது ஒருத்தர் வருவாங்க, அவங்க நீங்க செய்யறதெல்லாம் தப்பு, நீங்க ஒண்ணுமே லாய்க்கு இல்லாத ஆளு, நீங்க எதையுமே செய்ய முடியாது அப்படின்னு உங்களுக்கு எதிராக சில விஷயங்கள் நடக்கும். நிறைய பாலிடிக்ஸ் நடக்கும். அதெல்லாம் நீங்க கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் வேலை மாற்றம் பண்ணாதீங்க. முக்கியமா வந்து வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு ட்ரை பண்றேன்னு பண்ணாதீங்க. அதுல மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ராசி இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சியில சிம்ம ராசி. கண்டிப்பா தொந்தரவு வரும். சில பேர் என்னன்னா லுக்ரேட்டிவ் ஆஃபர்ஸ் வரும். நீங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, இதுக்கு மேல ஒரு பொசிஷன் தரேன், சம்பளம் இவ்வளவு தரேன், நீங்க வாங்க. அந்த கம்பெனி ஏற்கனவே நல்லா பண்றாங்களா, அந்த கம்பெனில போனா வாய்ப்பு இருக்குமா, ஒரு வாட்டிக்கு பல தடவை யோசிங்க. உங்களுடைய சுயஜாதத்தை பார்த்துட்டு நீங்க மாத்திக்கிறது நல்லது. இல்லைன்னா மிகப்பெரிய பாதிப்புகளை அடைவீர்கள்.
கண்டிப்பா உங்க கீழே வேலை செய்யறவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க கீழே வேலை செய்யறவங்க ரொம்ப நல்லவங்கன்னு. அந்த அஷ்டம சனியில தான் உங்க மேல தப்பான விஷயங்கள்லாம் நடக்கும். முக்கியமா அரசு அரசு சார்ந்த வேலையில இருக்கக்கூடியவர் ரொம்ப கவனமா இருக்கணும். சாதாரண சின்ன தப்பு பண்ணீங்கன்னா கூட பெரிய லிட்டிகேஷன்ல மாட்டிப்பீங்க, பெரிய பிரச்சனையில மாட்டிப்பீங்க, தேவையில்லாத அலிகேஷன்ஸ் வரும், மெமோ வரும். கேர்ஃபுல்லா இருங்க. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியா இருக்க போகுது. கேர்ஃபுல்லா இருக்கணும். அவங்களுக்கு கெட்ட பெயர்கள் நிறைய வரும். இல்ல சார் கெட்ட பேரோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், அதெல்லாம் வந்து பரவாயில்ல, அதெல்லாம் சில நேரத்துல வளர்ச்சியை கூட கொடுக்கும். ஆனா இந்த கெட்ட பேரு அந்த ஃபீல்ட்ல இருந்து உங்களை வெளில அனுப்பிச்சிரும். ஜாக்கிரதையா இருங்க. அதே போல சிம்ம ராசியில இருக்கக்கூடிய திருமணமான நபர்கள், திருமணமானவர்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா நீங்க வச்சதான் சட்டமா இருக்கும் வீட்டுல. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, சிம்ம ராசி தான் வந்து அங்க நிர்வாக திறன் செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்கள். உங்க ஃபேமிலியே உங்க பேச்சு தான் கேட்டுட்டு இருக்கோம். ஆனா வரக்கூடிய காலகட்டத்துல அவங்க கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு எதிராக சில சூழ்நிலைகள் மாறும். கூட இருக்கவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, மாமனார் மாமியார் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அம்மா அப்பா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை இந்த அஷ்டம சனி எப்பவுமே கொடுத்து கொண்டிருக்கிறது. கேர்ஃபுல்லா இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்காதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சாஃப்டா ஹேண்டில் பண்ணுங்க. பழைய மாதிரி நான் எழுச்சுதான் சட்டம் நினைச்சீங்க அப்படின்னா தனிமைப்படுத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். மேரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல திருமண உறவுகள்ல பாதிப்புகள் வரும். கேர்ஃபுல்லா இருங்க. அதே போல புதுசா திருமணம் ஆகக்கூடிய நபர்கள், நிறைய சிம்மராசி அன்பர்கள் திருமணம் லேட்டு தான் ஆகும். ஏன்னா லைஃப்ல எல்லாம் செட்டில் ஆகணும், அம்மா அப்பாவை பார்த்துக்கணும், தங்கச்சி அக்காக்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும். ஒரு கடமையை செய்து முடித்து திருமணம் செய்யக்கூடியவர்கள் அந்த சிம்மராசி அன்பர்கள். அந்த கடமை செஞ்சு நீங்க இப்பதான் கல்யாணத்துக்குன்னு பண்ணும்போது இப்போ ஒரு அஷ்டம சனி வருது. அதனால இந்த காலகட்டத்துல திருமணத்தை பார்க்கும்பொழுது, வரன் பார்க்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஜாதகத்துல என்னென்ன தோஷம் இருக்கு, என்ன மாதிரி ஒரு வரனை பார்க்கணும் அப்படின்னு பார்த்துக்கங்க முதல்ல. அதே போல வரன் பார்க்கக்கூடிய இடத்துல பேக்ரவுண்டை பர்ஃபெக்டா செக் பண்ணணும். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அதுல எந்த ஒரு சாஃப்ட் கார்னரும் வேணாம். நல்லா வசதியான பொண்ணா இருக்கு, வசதியான பையனா இருக்கான்னு சொல்லி ஏமாறக்கூடிய ஒரு நிலை வரும். கேர்ஃபுல்லா இருந்துக்குங்க. அழகை பார்த்து மயங்கிறாதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி பிரச்சனை வரும். அப்ப திருமணம் சார்ந்த விஷயத்துல ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து கரெக்டா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல நீங்க இந்த காலகட்டத்துல இன்வெஸ்ட்மெண்ட் முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த சீட்டு போடுறது, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்றது, அதே போல நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றேன் கம்பெனில, இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. மத்தவங்களுக்கு லோன் வாங்கி தரேன், என் ஃப்ரெண்டு தான் கரெக்டா கட்டுவாரு, அவர் நல்லா தான் இருக்காரு, கரெக்டா தான் கட்டுவாருன்னு இன்னொருத்தருக்காக ஜாமீன் போடுறது, இதெல்லாம் அடுத்த ரெண்டரை வருஷத்துல பிரச்சனையை கொடுக்கும். அதே போல லோன் வச்சிருக்கீங்க, லோன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டா இருக்கு, அவங்களாம் அந்த லோனை கண்டிப்பா குறைங்க.
அந்த லோனை குறைக்கலன்னா பிசினஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம், வேலையில ஏதாவது தொந்தரவு வரலாம், லோன் கட்ட முடியாத சூழ்நிலைகள் வரும். அவங்க எல்லாம் கண்டிப்பா கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே போல புதிய இன்வெஸ்ட்மெண்ட், முதல்ல சொன்ன மாதிரி வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. சார் இப்பதான் நான் வந்து வீடு வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க எல்லாம் எப்படி சொல்றீங்க? எல்லாருக்கும் வீடு வாங்கணுன்ற ஆசைகள் கண்டிப்பா இருக்கு, கார் வாங்கணுன்ற ஆசை இருக்கு. நேரம் நல்லா இருக்கா ரொம்ப முக்கியம். அதுதான் எல்லாருக்குமே எப்ப ஃபெயிலியர் வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது நேரம் சரியில்லாத ஜாதகம், வீடு வாங்குறாங்க, பிரச்சனை வருது. வீடு வாங்கினதுக்கு அப்புறம் தான் வேலை போகுது. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, வேலை போனதுனாலதான் லோன் கட்ட முடியல. அப்படி கிடையாது. சில ஜாதக அமைப்புல வீடு வாங்குறதுக்கான பாக்கியம் இல்லை, வீடு வாங்கினா பிரச்சனை வரும் சில ஜாதகங்கள்லாம் இருக்கு. அவங்கெல்லாம் உங்க சுயஜாதத்தை பார்த்துங்க. ஏன்னா நேரம் சரியில்லாத போதுதான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்களுடைய சுயஜாதத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு முடிவும் எடுக்கணும் நீங்க, சரிங்களா? அது பேர் அது அதன் மேல சில பேருக்கு நம்பிக்கை கூட இல்லாம இருக்கலாம். நம்பிக்கையை வளர்த்துங்க, தப்பு இல்லை. என்ன இருக்கு, ஒரு வாட்டி உங்க லைஃப்பை பத்தி தெரிஞ்சுக்க தப்பு ஒண்ணும் இல்லையா, அதை செஞ்சுட்டு செய்யறது நல்லது. அதே போல சிம்ம ராசியா இருக்கீங்க, இந்த காலகட்டத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் நல்லா வரும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனா அதுல ஒரே ஒரு காஷன், பணம் கொடுத்து போறேன், எனக்கு பணம் கொடுத்தாதான் விசா தரேன்னு சொல்றாங்க, பணம் கொடுத்தாதான் வேலை தரேன்னு சொல்றாங்க, அவங்கள நம்பாதீங்க, அவங்க தரப்போறது இல்லை உங்களுக்கு. அதுல கேர்ஃபுல்லா இருங்க. ஆபீஸ்ல இருந்து வாய்ப்பு வரும், அதுலயுமே கொஞ்சம் நெருக்கடியான வாய்ப்பு தான் வரும், ஆனா அதை எடுத்துக்கலாம். நீங்களா சுயமா உங்க ட்ரை பண்ணலாம், கண்டிப்பா நடக்கும். அதற்கான சூழ்நிலைகள் இந்த சிம்ம ராசி என்பது கண்டிப்பா உண்டு. வெளிநாட்டிலே இருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு இடமாற்றம் இருக்கு, கேர்ஃபுல்லா இருங்க. அந்த காலகட்டத்துல வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க கண்டிப்பா அங்க ஓவர்சீஸ்ல இருக்கக்கூடியவர்கள் வீடு வாங்குற இடம் வாங்குற மாட்டிக்காதீங்க. ஏன்னா வேலையில சில பிரச்சனைகள் துன்பங்கள் வரும். அதனால கேர்ஃபுல்லா இருந்து வீடு வாங்குறது செய்யறது நல்லது. அங்க இருக்கிறவங்களுமே பணம் நிறைய வச்சிருக்கீங்க, பணம் சில பேர்கிட்ட சஃபிஷியண்டா இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்லலை. அவங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. நீங்க இன்வெஸ்ட் செய்யக்கூடிய இடம், நபர் கரெக்டான ஆளா ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுங்க. முதல்ல ஒரு சின்ன அமௌண்ட் கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணி அவருடைய பேக்ரவுண்ட்லாம் செக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய பிஸ்னஸ் எப்படி போகுது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா ரிட்டர்ன் வர்றதெல்லாம் செக் பண்ணிட்டு மற்ற விஷயங்களை மற்ற பணங்களை இன்வெஸ்ட் செய்வது, முதலீடு செய்வது சிறப்பு. இல்லைன்னா பிரச்சனைகள் வரும். மொத்தத்துல சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த அஷ்டம சனி சில பிரச்சனைகளையும் கொடுக்கும். அதெல்லாம் மீறி ஜெயிக்கக்கூடிய ராசி தான் சிம்ம ராசி, அதுலயும் எந்த டவுட் கிடையாது. ஆனாலும் எப்பவுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்படின்னா கிரகங்களே வெற்றி பெறுகிறது. அஷ்டம சனி காலகட்டத்துல உடல்நிலை பாதிப்புகள் நிறைய சிம்மராசி என்பவர்கள் சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். பாத்தீங்கன்னா நிறைய தப்பான நேரத்துல சாப்பிடக்கூடியவர்கள் சிம்மராசி. எப்பவுமே வயிறு ப்ராப்ளம் இருக்கும், அல்சர் தொந்தரவு இருக்கும், வயசுல வயிற்றுல கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி ஹார்ட் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் வரதுக்கான சான்சஸ் உண்டு. இதெல்லாம் காரணம் என்ன? உணவு சார்ந்த விஷயங்களை கட்டுப்பாடு இல்லாதனாலதான். அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. இது மாதிரி இருந்துட்டீங்கன்னா இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நம்மளால சிறப்பா இருக்க முடியும். இதற்கு என்ன பண்ணணும்? தெய்வ வழிபாடு தான்.
நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான சனிக்கிழமைக்கு வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி அதே சனிக்கிழமையில கால பைரவருக்கு ஒன்பது எள்ளு தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா கூட அது சரியாகும். அதே நேரத்துல பிரச்சனை வராம உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பார். அதற்கான முயற்சிகளை, அதற்கான வழிபாடுகளை இந்த சிம்மராசி என்பது அடுத்த இரண்டரை ஆண்டுகள் செய்தே தீர வேண்டும்.